வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஹாய் குட்டீஸ், உங்களை Dear Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். போன வீடியோல உயிரெழுத்துல முதல் எழுத்தான ஆ பற்றியும் ஆல தொடங்குற சொற்கள் பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோல ஆவை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆல தொடங்குற இரண்டு திருக்குறளை பார்க்கலாம். முதல் திருக்குறள், ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை. குட்டீஸ், தளராத ஊக்கம் யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்டதான் செல்வம் தானே அவங்களுடைய முகவரிக்கு போகுமா. அதனால குட்டீஸ், நாம எப்பவுமே ஊக்கமா இருக்கணும். அடுத்த திருக்குறள், ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. குட்டீஸ், இந்த திருக்குறள்ல திருவள்ளுவர் என்ன சொல்லி இருக்காருன்னா, ஒரு மனிதனுடைய முன்னேற்றமும் வீழ்ச்சியும் அவன் பேச்சில இருந்து வர்றதுனால பேச்சுல எந்த தவறும் வராம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே குட்டீஸ், இப்ப ஆல தொடங்குற சொற்கள் பற்றி பார்க்கலாம். ஆங்கிறது ஒரு மொழிச்சொல், பசுன்னு பொருள் தரும் குட்டீஸ். ஆண் மேல், ஆடை கிளாத், ஆணி நெயில், ஆறு ரிவர், ஆமை டார்டாய்ஸ், ஆடு கோட், ஆனை எலிஃபண்ட், ஆசை டிசையர், ஆலை மில், ஆயா கிராண்ட்மதர், ஆடி ஆடி மந்த், ஆண்டு இயர், ஆரம் ரேடியஸ் ஜுவல், ஆனிரை குரூப் ஆஃப் கேட்டில், ஆந்தை அவுல், ஆசாரி கார்பெண்டர், ஆவணி Tamil மந்த், ஆசியா ஏசியா, ஆம்பல் வாட்டர் லில்லி, ஆப்பம் பேன்கேக், ஆற்றல் எனர்ஜி, ஆரஞ்சு ஆரஞ்சு, ஆப்பிள் ஆப்பிள், ஆர்வம் கியூரியாசிட்டி, ஆபத்து டேஞ்சர், ஆலயம் டெம்பிள், ஆசனம் சீட், ஆகாரம் ஃபுட், ஆழாக்கு ட்ரெடிஷ்னல் மெஷர்மெண்ட் ஃபார் கிராம். குட்டீஸ், ஒரு அழாக்கு அப்படின்னா நூத்தி அறுபத்தி எட்டு மில்லி லிட்டர். எட்டு அழாக்கு சேர்ந்தது ஒரு படின்னு சொல்லுவாங்க. படிய உங்க வீட்டு கிச்சன்ல பாத்திருப்பீங்க.
ஆயுதம் வெப்பன். ஆதவன் சன். ஆவணம் ரெக்கார்ட். ஆளுநர் கவர்னர். ஆய்வகம் லெபார்டரி. ஆணிவேர் ரூட். ஆத்திரம் ஆங்கர். ஆபரணம் ஆர்னமெண்ட். ஆண்டவன் காட். ஆங்கிலம் இங்கிலீஷ். ஆழ்கடல் டீப் சி. ஆமணக்கு கேஸ்டர். ஆதிமனிதன் பிரிமிட்டிவ் மேன். ஆகாய தாமரை வாட்டர் ஹியாசிந்த். ஆசிரியர் டீச்சர். ஆவாரம்பூ டேனர்ஸ் கேசியா ஃபிளார். ஆலயமணி temple bell. Africa Africa. Australia Australia. ஆராய்ச்சியாளர் ரிசர்ச்சர். ஓகே குட்டீஸ், ஆல தொடங்குற சொற்களையும் அதோட ஆங்கில உச்சரிப்பையும் பார்த்தோம். இப்ப ஆல தொடங்குற ஆத்திச்சூடி பற்றி பார்க்கலாம். ஔவையார் இயற்றிய ஆறுபது சினம். அடுத்து பாரதியார் இயற்றிய ஆண்மை தவறேன். சரி குட்டீஸ், உங்களுக்கு ஆ பற்றின இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்திருக்கும். Dear Tamil சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி ஜிகே பத்தி தெரிஞ்சுக்கணும்னா டியர் பூமி சேனலை பாருங்க. இன்ஸ்டாகிராம்ல டியர் எர்த் பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த வீடியோல ஈ பற்றி தெரிஞ்சு.